மோஜிசாங்கிறது அல்லாட்டேருந்து ஒரு சவாலாக மனிதர்களுக்கு இது வந்து அல்லாட்டிருந்து தான் வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நபிமார்களை உண்மைப்படுத்துறதுக்காக நபிமார்களுக்கு அறிவித்து நபிமார்களே சொல்லி அல்லாஹ் அல்லாவுடைய புறத்திலேருந்து காட்டப்படுறது தான் மோஜிசாங்கிறது. உதாரணத்துக்கு நம்ம ரசூல்லாவுக்கு நடந்தது கூட சொல்லலாம். மக்கள் ஒரு அற்புதத்தை காட்ட சொன்னாங்க. அப்போ வந்து ரசூல்லா சந்திரனை பாருங்கள், இது அல்லாவுடைய நாட்டத்தோட சந் இந்த சந்திரன் முழு சந்திரன் வந்து பிளக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, சுட்டி காட்டினாங்க. அதே போலவே அது பிளந்துச்சு. பிளந்து ரெண்டு பாதியாக தனியாக பிரிஞ்சு நின்றதை மக்கள் பார்த்தாங்க. இது வந்து மனிதர்களால் இயலாதது, அல்லாஹ் மூலமாக தான் நடக்குது அப்படிங்கிறத கண்கூடாக காட்டுறேன் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்படக்கூடிய அற்புதம் தான் வந்து மோஜிசாங்கிறது. கராமத்துங்கிறது ஒரு அதிசயம்தான். ஆனாலும் கூட அது வந்து ஒரு நல்லடியார் அவராக நான் வந்து அல்லாஹ் இப்போ காட்டுவான் பாருங்கள், நான் அல்லாட்ட கேட்டு நடத்துகிறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறது கிடையாது. நபிமார்கள் சொல்கிறது மாதிரி அல்லது நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்டது மாதிரி அந்த நல்லடியாருடைய நல்ல நடவடிக்கைகள், நல்ல தன்மையை காரணமாக வச்சு அல்லாஹ் தாலா திடீர்னு அவர்கிட்டருந்து சில அதிசயமான விஷயங்களை வெளிப்படுத்துவான், தானாக வெளியே வர வைப்பான். அது அவர் வந்து மக்கள்கிட்ட வந்து நான் சொல்கிறேன், நான் நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லி நபிமார்கள் சொல்லிட்டு செய்கிற மாதிரி அல்லாட்ட கேட்டுக்கிட்டு இந்த நடக்கும் பாருங்கள் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி செய்கிறதல்ல. அது வந்து அவரை அந்த அந்த மனிதரை கண்ணியப்படுத்துறதுக்காக, அந்த நல்லடியாரை கண்ணியப்படுத்துறதுக்காக அவர் அழைக்கிற அந்த பாதை சரி அப்படிங்கிறத காட்டுறதுக்கு அல்லாஹ் தாலா திடீர்னு அவர்கிட்ட இருந்து அல்லது அவர் சம்மந்தப்பட்டதுலேருந்து சில அதிசயத்தை நடக்க வைப்பான். இதுதான் கராமத்துங்கிறது. கராமத்தினால நேரடி அர்த்தம் கண்ணியம், மதிப்பு, இந்த மாதிரி தான் அர்த்தம். இதுதான் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம்.